கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் 18:28 நாம் வாசிப்போம். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். மிக அருமையாக தாவீது இந்த சங்கீதத்தை அவர் எழுதுகிறார். எந்த சூழ்நிலையில் அவர் எழுதுகிறார் பாருங்கள். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளில் எழுதப்பட்ட ஒரு சங்கீதம் தான் 18ஆம் சங்கீதம். அப்பதான் அவர் எழுதுகிறாரு, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். சில நேரங்கள்ல திருமணம் முடிஞ்சு போன உடனே மருமகளை பார்த்து, எப்படியோ என் வீட்டுக்கு விளக்கேற்று வந்த மருமகா அப்படின்னு சில மாமியார் சொல்லுவாங்க. அப்ப விளக்கை ஏற்றுதல் அப்படின்னா இதுவரைக்கும் இருந்த ஒரு வாழ்க்கையோட ஒரு வித்தியாசமான மேன்மையான ஒரு காரியத்துக்கு கொண்டு போறது. வசனம் சொல்லுகிறது பாருங்க, கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். இதுவரைக்கும் என் வாழ்க்கை இருண்ட வாழ்க்கை, நெருக்கத்தின் வாழ்க்கை, பாடுகளின் வாழ்க்கை, உபத்திரவத்தின் வாழ்க்கை, கஷ்டத்தின் வாழ்க்கை. இன்னும் அப்படி அல்ல. என் ஆண்டவரால் என் இருள் வெளிச்சமாக்கப்படும், என் பாதை விசாலமாக்கப்படும், என்னுடைய அந்தரங்கம் வெளியரங்கமாக்க. இதுவரைக்கும் எனக்கு தலக விழுந்த வாழ்க்கை இன்னும் அப்படி அல்ல. காரணம், என் ஆண்டவரால் நான் அந்த மேன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை கிருபையாக ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார். அப்ப இந்த வசனத்தை வாசிக்கும் போது நமக்குள்ள ஒரு சிந்தனை வரணும். ஆண்டவரால் தான் என் விளக்கு ஏற்றப்படும், ஆண்டவரால் தான் என் இருள் வெளிச்சமாகும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஆண்டவருக்கு நம்ம அர்ப்பணிக்கணும். ஆண்டவரால் ஒரு விளக்கு நமக்கு ஏறிச்சுன்னா, ஆண்டவரால் நம்முடைய இருள் வெளிச்சமாக மாறிச்சுன்னா, அது ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, அற்புதமான ஒரு வாழ்க்கை. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களுடைய விளக்கை ஏற்றவும் இருளை வெளிச்சமாக்கவுமான அதிகாரம் படைத்தவர் நீர். அது எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் அனுபவிக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.